அதான் சார், மற்றபடி எல்லாமே
நல்ல நீளமான வேணா இருக்கேன் அண்ட் அழகாகவும் இருக்கேன்.
காட்டுங்க ஐயா.
வாழைக்கெண்டை
லாவா இந்த மரம் இருக்குடா, அந்த இலையில கீழே போடுறா.
பத்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஆனால் எனக்கு அடிக்க பாரு, இங்கே இருந்து எடு.
நான் விஜய், என் கூட யார் யார் வந்திருக்கான்னா சஞ்சய் வந்திருக்கேன்.
ஆனால் இங்கே எடு.
இங்கிட்டு பாருப்பா. அடுத்து வந்து ஹெச்ஆர்எஸ் வந்திருக்காப்புல, ஹெச்ஆர்எஸ் வந்திருக்காப்புல. அடுத்து வந்து சிதம்பரம் வந்திருக்காப்புல. சிதம்பரம் கையை காட்டுப்பா. இங்கே போன வாரம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம், சரியான மீன், நிறைய மீன் கிடந்துச்சு.
எனக்கு
சரி அதனால் இந்த வாரம் வந்து போடுவோம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னால் எல்லா மீனுமே கிடைக்கும். ஜிலேபி, கெளுத்தி, குறவை, விறா மீன், கெண்டை, உளுவா எல்லாமே கிடைக்கும். இப்போ எனக்கு வந்து ஜிலேபி தான் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
சிலபி
சரி ஓகே, இன்றைக்கி நம்மளோட விலாக் வந்து இங்கே தான் இருக்கும். நம்மளோட வீடியோ இங்கே தான் அமையும். இந்த ஒருத்தர் தலையை சொரிய ஆரம்பிச்சிட்டார் இப்போவே. கொஞ்ச நேரத்தில் டயர்டாகிற ஆள் அவர்.
அடிக்க
கடிச்சிருச்சு அரிசுக்கு.
நல்லா மண்டையில் அடிச்சு ரிட்டன் வருது பாரு.
ஆல்ரெடி நான் ஒரு நான் அங்கே ஒரு மூணு மீன் பிடிச்சிருக்கோம், நாலு மீன், அஞ்சு மீன் ஆயிடுச்சு.
இல்லை புல்லு ரிட்டன் ஆகுது. இப்போ ஏதோ இது மாதிரி இருக்கு. அதான் சார், மற்றபடி எல்லாமே
ம் ம் ம்
செமையாக இருக்குண்ணே கலரு.
இது என்ன சிலேபி கெண்டை
அப்பா
அதை
செம சிலேபி.
தீனி காண
ஆயாவை வீட்டுக்கு போச்சுட்றா.
இத்தனி காணு, இந்த காணை கொண்டு போய் கொடு. இத்தனி காணு.
அங்கேனா எத்த தண்டி இருக்கும்
சரி
ம்
வெள்ளை வெள்ளையர்
வா,
என்னடா காதில்
இத்தனை கேனு
நல்ல சைஸ் டிலாப்பியா.
ஊறுது. என்ன இது ஒன்றா வராதே, நிறைய என்ன வரும். சரி சரி, ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்குடா.
எல்லாம் காற்றுல போகுது.
இல்லைடா, ஃபஸ்ட்டு கடிச்சிச்சுடா.
எதுக்குயா
இந்தா கடிச்சு. அதானே நம்மளோட இதை ப்ரெடிக்ட்லாம் கரெக்டாக இருக்கும்.
இந்த நடுவில் பாடினவனையா?
ஆமாடா, அந்த பொண்ணுக்கு போய் வளர்ந்த வய
வச்சாச்சு, கெளுத்தி வச்சாச்சு.
did did did
கட்டை கட்டைன்னு சொல்லுவா அவனை.
ஆமாம்,
என்னடா அழகா இருக்குடா.
கெண்டை, காட்டுங்க ஐயா.
வாழைக்கெண்டை.
வாழைக்கெண்டை.
நிற்கக்கூடாது ஆளு.
சரி
உள்ளே போயிடுச்சு.
போட்டுருச்சா? பெருசுடா, குறவை. அதே குறவை, நான் சொன்ன குறவை.
வந்தாலோ
ம், இந்தா பார்த்தோம்.
ம் ரெண்டு தடவை போய் வந்தாரு.
ஏய் உடஞ்சி போயிருண்டா, தூக்கி மட்டும் போடு அங்கேருந்து கலட்டி.
இங்கிட்டு வா.
நீ தாண்டாத நான் வச்சு. அவ அங்கனே கிடந்தா.
ஏ ஒழுங்கா போடு.
ஏய் நீ ஏன்டா தூக்கி போட்டு?
வெறும் சிலேபி தானே.
குறவை
கொண்டா லைன் ரொம்ப சின்னதியா, கடிச்சு கடிச்சு.
அண்ணே இதை பிடி ஒரு நிமிஷம்,
ஆ ஏய் ஏன்டா,
அவ்வளோதான் முடிச்சு விட்டு.
ஒரு நிமிஷம் தூக்கலாம் சம்பரம்.
ஏய் தூக்குடா, உங்கள்கிட்ட கொண்டு போதடா.
ஏ பெருசுனே. சரி சரியான
டிலாப்பியா இதே சைஸ் தான். ஜிலேபி மீன்கள்
இப்போ இதே மாதிரி
அண்ணே
இது என்னன்னு தெரில, இன்றைக்கி ரொம்ப குட்டி குட்டியாக கடிக்குது.
எந்த இடத்துல வெயிட் போட்டிருக்க?
பார்ப்போம், பார்த்துக்கலாம்.
வெயிட் எங்கே போட்டிருக்க?
இந்தா இதை எடுத்து அதில் போட்டு. நீ ஏன் பிடிக்க சொன்ன?
இங்கேயே போடுவோம்.
நான் தண்ணி குடிக்கலான்னு போகலான்னு இருந்தேன்.
விட்டுட்டேன் சின்னதுனால.
அடிச்சு சுத்தியா பெருசு கருப்புடா.
ம் எதா
சரி கலரை பொறு.
செம்மையாக இருக்கு.
சரி உனக்காக நான் இங்கே ஒரு ரெண்டு மீனை பிடிச்சிட்டு அங்கே போய் பெரிய மீன் பிடிக்கிறேன்.
ஊற்றிட்டு வந்ததே வேஸ்ட் தான். நல்ல புழுவை குத்தி போட்டோம்னா உடனே கடிக்கிறாச்சு, தெரிஞ்சுக்கிட்டேன்டா. போட்ட உடனே கடிக்கிறான் பத்தியா?
நரம்பு இருக்கானே வேற.
அந்த அதுல இருக்குல்ல, கட் பண்ணி போட்டுக்க வேண்டியது தானே. எஸ் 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 கருப்பேன் குசுமக்காரன், நல்ல நீளமான வேணா இருக்கேன் அண்ட் அழகாகவும் இருக்கேன்.
அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. இப்போ பாருங்க நான் பிடிச்சி காட்டுறேன்.
ஆ ரெட் லைன் வர்றான் பாருங்க, சிவப்பு கலரில் இருக்கான், சிவப்பன் கருப்பு.
உள்ள போடு
அச்சடிச்சு கச்சடிச்சு கடிக்குது.
போடு அண்ணே. இந்த நிமிஷனே.
ஏ அந்த படத்தானே
சரி
பாதி வாயில் ஏ
ஏ அது இன்னும் சாப்பிட்டபடி இருக்கு, அதை விட்டா போயிடும்.
இங்கே பாரு, நம்மகிட்ட பாரு, உள்ளே போய்கிட்டு இருக்கேன்.
விட்டா போயிடும்.
ஐயோ ஐயோ
சரி குண்டிக்கு.
அண்ணே என்னண்ணே இப்படி விடுற?
ஏ அதுவும் விழுந்துருச்சா?
என்ன இது?
இழுத்துட்டான்டா ஃபுல்லாக புழுவை. வலுவன் வலுவன் வந்துட்டான்.
என்னண்ணே சைஸ் எல்லாம் போட்டுருக்காங்க.
இந்த வலுவன்
சஞ்சய் இதை லேசாக தர பார்ப்போம் பின்னாடி.
சின்ன ரொம்ப உயிரோடு இருந்துட்டா சின்னது இல்லைன்னா கொண்டு போய் ஊரணியில் விட்டுரும்.
இது
அச்சா, இல்லாத இடத்துல தானே விடுவாங்க.
இது இந்த லீடர் லைன் போட்டிருக்கேனா செம்மையாக மாட்டுது அழகா. இந்த இங்கே ஒரு லீடர் லைன், அதுலேருந்து ஒரு சின்ன வெயிட், அதுக்கப்புறம் புழு, அதுக்கப்புறம் மீன்கள் தான் ரெகுலராக மாட்டோம். அது இந்த மீன் கொஞ்சம் இது அடி வாங்கி அடி வாங்கிருச்சு.
தன்மை நிறந்தது.
இல்லை.
சரி
ஏய் கடிச்சிருச்சுனே.
போயிட்டே இரு நீ, உன் உலகத்துக்கு போ, அண்டர் வாட்டருக்கு போ. திருப்பி என்கிட்ட தானே வரணும். வா.
இல்லை டே சுத்த இப்படி இங்கே இங்கே வைனே.
இது என்னடா சைஸு? இது ஏன்டா மாட்டுது இங்கே?
இது கொஞ்சம் ஜூஸ் கொடுத்துருக்கேன் இந்த சிலேபிக்கு.
ஏய் பிடிச்சிட்டான்டா, பணம் முடியல, பெருசுடா.
ஆ நார்மல் ஜிலேபி. கொஞ்சம் கருமை நீரே அண்ணன்டா என் கண்ணன்டா. ஆளுங்க கிடக்காங்க. அச்சார் புழு போடு. ஆனால் அங்கே வந்து நீங்கள் போட முடியாது, மாஸ்டர் கிளாஸ் மட்டும் தான் போட முடியும்.
என்னதுண்ணே இது?
கரிஞ்சிலேபி.
ஊமடி ஊமடி உமட்டி அடியா இருக்கு.
ஏய் புழு எடுத்துட்டு போ சம்பரம். இந்தாரே.
முடியலையே. போ போ போ, உள்ளே போயிரு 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 போயிரு. எஸ், ஜிலேபி தான், அதே சைஸ் தான்.
முன்னாடியே அண்ணன் இழுத்துட்டு போயிடுச்சு.
எங்கே மிதப்பு கட்ட?
சுத்த வேணாம்னு சொன்னேன். அதை நீளமாக இருக்கு.
ம் இது ஒரு சைஸு.
டேய் உண்மையிலே இப்படிலாம் பண்ணாதேப்பா.
கடிக்கிறானே தவிர உள்ளே கொண்டு போக மாட்டானையா.
எப்படிலாம் எடுக்கலாம்?
கொண்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். ஆ எஸ் எஸ் எஸ். அதான் ரொம்ப நேரமாக கடிச்சிக்கிட்டு இருந்திருக்கேன். நல்லா இருக்கேன்ல, பெருச்சு கண்ட மாதிரி. கடிப்பா,
ஏதாச்சும் போஸ்ட் கொடு.
நேரத்தை கடத்தாமல் கடி. அண்ணன் பிடிச்சிட்டு கிளம்புறேன்.
ஆ இப்போ தான்டா போஸ்ட் கொடுறா. போஸ்ட்டு போஸ்ட் கொடுறா.
இப்படிலாம் இது மாதிரி போய் சும்மா போட்டோகிராஃபி பண்ணுறோம்ல.
கொண்டு போயிரு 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 கொண்டு போயிரு.
அடுத்து இப்படி இந்த மேலே பார்த்து, மேலே பார்த்து, மேலே மேலே வைபு.
ஐயோ ஐயோ குட்டிடா.
உனக்கு விராகண்டுனே, நீ உனக்கு விராகண்டுனே.
ஏ ச இங்கே சோ
ஜிலேபி தான்.
ச சோ ஆ முடிஞ்சுனே.
எஸ் எஸ் எஸ்.
சஞ்சனே வந்துடுனே.
கடைசி மீன் பிடித்து விட்டேன்.
அண்ணே நாங்கள் கிளம்புறோம்ண்ணே. அண்ணே ஓ
ம் இந்தா பொடி மீன் கொண்டு போய் ஊரணியில் விட்டுருவோம்.
அண்ணே ஏழு மணிண்ணே.
அதெல்லாம் எடுக்க போடாதேனே.
ஓகே, போன வாரம் வந்தால் நல்லா கடிச்சிச்சு.
அதெல்லாம்
இந்த வாரமும் ஓகே, பரவாயில்லாமல் கடிச்சிச்சு. போன வாரம் மாதிரி கடிக்கலை. போன வாரம் நல்லா பெருசு பெருசாக கடிச்சிச்சு. இதை ட்ரை பண்ணால் அடுத்த வாரம் தண்ணி கம்மியானோன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். முடிச்சு விழுந்துருச்சுடா.
சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி. ஆனால் இன்றைக்கி நான் வந்து மீன் பிடிக்க வரலங்க. உண்மையில சொன்னால் நான் வந்து குளிக்க வந்தேன். அதனால் நான் குளிச்சுட்டேன். ரெண்டு மீன் பிடிச்சிருக்கேன். இருந்தாலும் ஒரு ஸ்லேப்பு ஒன்று, ஒரு குறை ஒன்று,
ஆ அவன் பிடிக்கவே இல்லை இன்னைக்கு சுத்தமாக. கதை விட்டுக்கிட்டு இருக்கேன்.
அது பிடிக்கல, அதனால பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்.
ஒரு குறை ஒன்று, ஒரு ஸ்லேப்பு குட்டி ஒன்று பிடிச்சிருக்கேன். ரெண்டு பிடிச்சிருக்கேன் நான்.
எதுக்கு வந்தான்னு அவனுக்கே தெரியாமல் வந்திருக்கேன்.
திருப்பலா.
வர வர சேடு பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் அவன். இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தானா அனுப்பி விட்ற வேண்டியதுதான் துபாய்க்கு.